அல்லிராஜ்ஜியம் இந்த பேரை நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். அல்லி ராஜ்யம்னா பெண்கள் வந்து ராஜ்யம் பண்றாங்க, ஆண்களை அடிமைப்படுத்தி ராஜ்யம் பண்றாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அல்லிராஜ்ஜியம் எப்ப நடந்தது அப்படின்னா மகாபாரத காலத்துல நடந்தது.
மகாபாரதம் நடைபெற்ற அதே காலகட்டத்துல ஆரவல்லிப்பட்டினம் அப்படின்ற ஊரை 7 சகோதரிகள் ஆண்டு வந்தாங்க.
இவங்கள ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி இவங்களோட 3 பேரு மட்டும்தான் கல்வெட்டுகள் இடம்பெற்றிருக்கு. அதனால இவங்களோட பேர்கள் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. மீதி 4 சகோதரிகளோட பேரு தெரியல. இந்த சகோதரிகள் வந்து சாகா வரம் பெற்றவர்கள். இவங்களுக்கு பல மாயாஜாலங்கள் தெரியும். மந்திரங்கள், மாயாஜாலம், சூனியம் அப்படின்னு பல விஷயங்கள்ல இவங்க கை தேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அதனால இவங்களை யாராலையுமே அழிக்க முடியல. இவங்க எல்லாருமே அடிமைப்படுத்தி ஒரு ராஜ்யத்தை நடத்திட்டு வராங்க. அந்த ராஜ்யத்தை பேரு தான் அல்லி ராஜ்யம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அல்லி ராஜ்ய கதையை நீங்க இன்னைக்கு கேட்க போறது உங்க Harsa Storytell சேனல்ல. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க அல்லி ராஜ்யத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆரவல்லி சூரவல்லி சகோதரிகளுக்கு பல்வரிசை அப்படின்னு ஒரு மகள் இருந்தா. அவ வந்து ரொம்ப அழகானவ. அவளோட நளினத்திற்கும் கவர்ச்சிக்கும் மயங்காத ஆளே கிடையாது அப்படின்ற அளவுக்கு இருப்பாவ. அப்பேற்பட்ட அந்த அழகிக்கு திருமணம் செய்யறதுன்னா சும்மாவா? ஆரவல்லியும் சூரவல்லியும் பெரிய கட்டளைகள் போட்டு வச்சிருந்தாங்க, பெரிய நிபந்தனைகளை வச்சிருந்தாங்க, பெரிய போட்டிகளை வச்சிருந்தாங்க. இந்த போட்டிங்கள்லாம் ஜெயிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து பல்வரிசைய கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த போட்டிங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரும்பு குண்டை வந்து பொடியாக்கணும், அப்புறம் இரும்பு கம்பியை ஒரே அடியில 3ஆ உடைக்கணும், சேவல் கோழியோட வந்து சண்டையிட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு பல கடினமான போட்டிகளை வைத்து அதுல வெற்றி பெறுறவங்களை மட்டும்தான் பல்வரிசைக்கு கைப்பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த போட்டியில கலந்து கொண்டு பாதியில பின்வாங்கினாலோ அல்லது தோல்வி அடைஞ்சாலோ அடிமைகளாக அவங்களோட ராஜ்யத்துல சிறைப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த காரணத்தினால இவர்களது ராஜ்யம் வந்து அல்லி ராஜ்யம் அப்படின்னு கூறப்பட்டது. அழகு பதுமையான பல்வரிசையை திருமணம் செய்ய அங்க ஆசையில வந்த பல இளவரசர்கள் வந்து ஆரவல்லி சூரவல்லி சகோதரிகளிடம் அடிமையிலாங்க ஆங்கினாங்க. அந்த ஆரவல்லி சூரவல்லியோட ஆட்டத்தை முடிவு செய்யணும் அப்படின்ட்டு ஸ்ரீகிருஷ்ணன் முடிவு பண்றாரு. அதுக்காக என்ன பண்றாரு ஸ்ரீகிருஷ்ணர் போயிட்டு, நீங்க எவ்வளவோ பெரிய வீரர்களா இருக்கலாம், ஆனா ஆரவல்லி சூரவல்லியோட வீரத்துக்கு முன்னாடி நீங்களெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு இவங்களை தூண்டி விடுறாரு.
உடனே கோபம் வந்த பீமன் வந்து நான் போய் அவங்கள வென்னுட்டு வரேன் அப்படின்னுட்டு கிளம்புறாரு. இதை கேள்விப்பட்ட நாரதர் என்ன பண்றாருன்னா, கலகத்துக்கே பேர் போனவர்ல, உடனே ஆரவல்லி சூரவல்லி கிட்ட போயிட்டு இது மாதிரி பீமன் வரான், அவங்க வந்து உங்களை அழிச்சிடுவான்னு சொல்லவும் அவங்களோட மாயாஜால சக்தி எல்லாம் இது பண்ணி பீமன் வர காட்டு பகுதியில நிறைய வனவிலங்குகளை விடுறாங்க. பீமன் வந்து என்ன சாதாரணமான ஆளா, அவரோட கதாயுதத்தாலே எல்லா விலங்குகளையும் கொன்னுட்டு ஆரவல்லி சூரவல்லி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு அவங்க வச்ச 3 போட்டியில 2 போட்டியில பீமன் ஜெயிச்சிடுறாரு. ஆனா இரும்பு துண்டை 3ஆ வெட்ட வேண்டிய இதுல அவரு 2ஆ தான் வெட்டுறாரு. உடனே ஆரவல்லி சூரவல்லி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து தோத்துட்டீங்க, அதனால நீ வந்து எனக்கு அடிமை, சிறைவாசம் தான் அனுபவிக்கணும் அப்படின்ட்டு சிறைவாசம் பண்ணிடுறாங்க பீமனை. இதை கேள்விப்பட்ட ஸ்ரீகிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, ஒரு எலி ரூபத்துல பீமனை காப்பாத்த போறாரு. ஆனா தர்மர் அதை தடுத்து அவனை சண்டைக்கு மூலயமா தான் மீட்டு வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன பண்ணலாம்னு யோசிச்ச ஸ்ரீகிருஷ்ணர் உடனே வானசாஸ்திரம் அறிஞ்ச சகாதேவனை கூப்பிட்டுட்டு ஆரவல்லி சூரவல்லியோட ஜாதகத்தை கணிக்க சொல்றாரு. அவங்க ஜாதகத்தை கணிச்ச சகாதேவன் என்ன சொல்றான்னா, கல்யாணமாகாத ஒரு இளம் ஆண்மகனால மட்டும்தான் இவங்களை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அனுப்பலான்னு யோசிக்கிறாங்க. உடனே அவங்களோட தங்கை சங்கவதி அவங்களோட மகனான அல்லிமுத்துவ சண்டைக்கு அனுப்பலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சு அல்லிமுத்துட்ட கூடுறாங்க. முதல்ல சங்கவதி ஒத்துக்க மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் கண்ணபிரான் இவங்க தர்மர் இவங்கெல்லாம் சொல்றதை கேட்டு சங்கவதி வந்து அல்லிமுத்துவ சண்டைக்கு அனுப்ப போறாங்க. இந்த அல்லிமுத்து வந்து வனபத்திரகாளி அம்மனோட பெரிய பக்தர். சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி வனபத்திரகாளி அம்மனை வேண்டிக்கிறாரு. அவங்களோட இவனோட வேண்டுதல மகிழ்ந்து அவனுக்கு ஒரு கத்தியையும் ஒரு குடுவையில ஒரு தண்ணியையும் தராங்க. இந்த தண்ணியை மட்டும்தான் நீ குடுக்கணும், வேற எந்த தண்ணியுமே நீ குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
உடனே ஆரவல்லி சூரவல்லி இருக்க அந்த அல்லிப்பட்டினத்துக்கு அல்லிமுத்து போறாரு. அங்க போய் அவங்க வைக்கிற போட்டியில எல்லாம் ஜெயிச்சுடுறாரு. அவங்களோட அந்த வனபத்திரகாளி அம்மன் கொடுத்த அந்த கத்தியால அவங்கள வெட்ட போகும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உங்களுக்கு சமாதானமா போயிடலாம், நாங்க எங்க பொண்ணை உங்களுக்கு தந்துடுறோம், எங்க பல்வரிசையை வந்து உங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சிடறோம் அப்படின்னு சமாதானம் பேசுறாங்க. சரி அப்படின்னுட்டு அந்த சமாதானத்துக்கு ஒப்புக்கொண்ட அல்லிமுத்து வந்து பல்வரிசையை திருமணம் செய்யறாரு. இவங்க ஆரவல்லி சூரவல்லி என்ன சொல்றாங்க, நீங்க வேற எங்கேயும் போக கூடாது, இங்கேயே தான் மட்டும்தான் இருக்கணும், இங்க கீழே தான் இருக்கணும்னு. அதுக்கு அல்லிமுத்து ஒப்புக்கொள்ளல. சரி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு ஒரு சூழ்ச்சியை ஒண்ணு செஞ்சுட்டு சரி நீங்க போயிட்டு வாங்க அப்படின்ட்டு 2 பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. என்ன சூழ்ச்சி செய்யறாங்கன்னா, பல்வரிசைக்கே தெரியாம அவங்க எடுத்துட்டு போற தண்ணியில வந்து ஆரவல்லி சூரவல்லி அவங்களோட மாயாஜால சக்தியை கொண்டு ஒரு விஷ பவுடரை கலந்துருப்பாங்க.
இவங்க போற வழியில அல்லிமுத்துக்கு ரொம்ப தாகம் எடுத்துக்கும். அவரோட குடுவையை தேடுவாரு, அது இருக்காது. அவங்க சூழ்ச்சியால ஆரவல்லியும் சூரவல்லியும் அதை ஏற்கனவே எடுத்துட்டு இருப்பாங்க. சரி என்ன பண்றதுன்னு யோசிச்சவரு பல்வரிசைகிட்ட கேட்பாரு, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு அப்படின்ட்டு. உடனே அவங்க வந்து அந்த தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு அங்கேயே வந்து மயங்கி இறந்துடுவாரு அல்லிமுத்து. இந்த செய்தியானது பாண்டவர்களோட காதுல விழுது. அவங்க உடனே தன்னோட படைகள்லாம் திரட்டிட்டு ஆரவல்லி சூரவல்லி மீது போர் தொடுத்து வராங்க. அப்ப வந்து அபிமன்யு, அதாவது அர்ஜுனன் சுபத்ரையோட மகனான அபிமன்யு அல்லிமுத்தோட இறப்பை தாங்க முடியாம யமலோகத்துக்கு போயிட்டு அங்க இருந்து அல்லிமுத்தோட உயிரை வந்து திருப்பி எடுத்துட்டு வருவாரு. அவர் ஒரு சின்ன தாயத்து போற ஒரு இதுல வந்து அல்லிமுத்தோட உயிரை எடுத்துட்டு வருவாரு. அதை எடுத்துட்டு வந்து அல்லிமுத்தோட உடம்புல அந்த தாயத்தை வச்சு கட்டவும் அவருக்கு திரும்பியும் அல்லிமுத்துக்கு உயிர் வந்துடும். அங்க வந்த பாண்டவர்கள் அல்லிமுத்து கிட்ட அங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வனபத்திரகாளி அம்மன்ட்ட போயிட்டு அவங்களோட அருளையும் வாங்கிக்கிட்டு இந்த 7 சகோதரிகளையும் போய் வென்றுடுறாங்க. வென்று அல்லிமுத்துக்கிட்டேயே அந்த ராஜ்யத்தை கொடுத்து அவங்கள ஆள சொல்றாங்க. இப்படியே வந்து அல்லிராஜ்யம் நடத்திய அந்த ஆரவல்லி சூரவல்லியோட ஆட்டத்தை முடிச்சு வைக்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். போன்ற மேலும் கதைகளை கேட்க ஹர்ஷா ஸ்டோரி டெல் சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.